அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நீ சொல்கிறத வச்சு பார்த்தா கண்டிப்பாக ஏதாவது ஆவியாக தான் இருக்கும். அது எப்படி அவ்வளோ கரெக்டாக ஆவின்னு சொல்கிற? ஏப்பா, நீ தானப்பா சொன்ன நடுராத்திரியில் கதவு தட்டுது, கொலுசு சத்தம் கேட்குதுன்னு, அதனால தான் ஆவின்னு சொன்னேன். ஏன் ஒரு ஆம்பளை வந்து என் வீட்டு கதவை தட்டியிருக்க கூடாதா? ஆஹா, கரெக்டாக சொல்கிறான் ஐயா. அதே மாதிரி சாதாரண ஒரு பொண்ணு காலில் கொலுசு போட்டுட்டு வந்திருக்க கூடாதா? ஆஹா, இதில் தப்பாக சொல்லிட்டான் ஐயா. ஏப்பா, நீ சொல்கிற மாதிரி சாதாரண ஆம்பளையும் சாதாரண பொம்பளையும் வந்திருந்தா நீ அவங்கள பார்த்துருக்கணுமே. அதான் நான் வர்றதுக்குள்ள எஸ் ஆயிட்டாங்களே. என்ன அது எஸ் ஆயிட்டாங்களா? இங்கே பாருப்பா, பேயெல்லாம் மனுஷங்க கண்ணுக்கு தெரியாது. ஆமாம். ஒரு குத்து மதிப்பாக தானே இப்படி சொல்கிற நீ? காமெடி பண்ணாதையா. நீ சொன்னதை கேட்டதுலேருந்து எனக்கு கை காலெல்லாம் நடுங்குது. உனக்கு பயமாக இருந்தா என் வீட்டில் வந்து படுத்துக்கோ. என்னது உன் வீட்லையா? ஏப்பா, என்ன விளையாடுறியா? ம், அது சரி, பேயின்னு சொன்னாலே பயப்படுவாங்க. இங்கே என்னடான்னா கதவு தட்டுற சத்தம் கொலுசு சத்தம் ரெண்டுமே கேட்டிருக்கு. ஆமாம், பேயினாலே நீ பயப்பட மாட்டியா? நேரில் பார்த்தா தான் பயப்படுவேன். அப்பனா கதவு தட்டினா பயப்பட மாட்டியா? பேய் பிசாசு எல்லாம் எப்பவுமே கதவை தட்டி பர்மிஷன் கேட்டுட்டு வராது. நேராக பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸு மாதிரி ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்துடும். ஆஹா, என்னமோ பேய் கூட குடித்தனம் நடத்தின மாதிரியே பேசுகிறான் ஐயா. அப்போது கதவை தட்டினது பேய் இல்லைன்னு சொல்கிற? ஆமாம். அப்போ கொலுசு சத்தம்? பேய் எப்படி கொலுசு போடும்? ஏன் போடாது? அதுக்கு தான் காலே இருக்காதே. ஆஹா, ரொம்ப விவரமாக இருக்கானே ஐயா. ஏப்பா, பேயினாலே கொலுசு சத்தம் தான் கேட்கும்னு சொல்லுவாங்க. தெரியாம தான் கேட்குறேன், செத்து ஆவியானவங்க எல்லாம் கொலுசு போட்டுட்டே தான் செத்துருப்பாங்களா என்ன? அப்பனா கொலுசு சத்தம் கேட்டது பொய்ன்னு சொல்றியா? கொலுசு சத்தம் கேட்டது நிஜம்தான், ஆனால் அது பேய் இல்லை. வேற? ஏன் இவ்வளோ ஆர்வமாக கேட்குற? நீ தான் கேட்க வச்சிட்டியே ஐயா. கூடிய சீக்கிரமே அது ஆவியா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறேன். ஆஹா, காலி பண்ணுவேன்னு சொல்லுவான்னு பார்த்தா கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறானே ஐயா. ஏப்பா, பேய்க்கு பயப்படலைன்னா எதுக்குப்பா என்ன தேடி வந்த? எனக்கு பேய் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஒருவேளை நாளைக்கு உன் வீட்டு கதவு தட்டினா நீ பயந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காக முன்கூட்டியே சொல்லி வச்சுட்டு போகலாமேன்னு வந்தேன். ஆஹா, எல்லாமே உல்டாவாயிடுச்சு ஐயா. ஏப்பா சொன்னா நம்புப்பா, கண்டிப்பாக அது ஆவிதான்ப்பா. என்னமோ நீ அனுப்பி வச்ச மாதிரி சொல்கிற. ஆஹா, இன்னும் கொஞ்ச நேரம் இவங்கிட்ட பேசிக்கிட்டு நின்னா கதவை தட்டினதும் கொலுசு போட்டுட்டு வந்ததும் நாம தாங்கிறத கண்டுபிடிச்சிருவான் போல இருக்குது ஐயா. போக போக தெரியும் அது பேயா இல்லையான்னு. இப்போதைக்கு இங்கிருந்து நான் போகிறேன். ஆஹா, பேய்தான்னு நம்பி வந்திருப்பான்னு நினச்சேன். ஆனால் இவன் நம்மளை வான் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்திருக்கானே ஐயா. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியும் இவன் பேய் இல்லைன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டு போயிட்டானே ஐயா. ம், விடக்கூடாது இவனை, அது பேய்தான்னு நம்ப வச்சே ஆகணும். ஆமாம், போய் முதல்ல பூசாரியை பார்ப்போம். ஆஹா, நீ இங்கேயும் வந்துட்டியா? அறிவு கட்டவனே, எனக்கு வச்ச பால் எடுத்து குடிச்சில்ல, நீ நினைக்கிறதெல்லாம் பாலா தாண்டா போகும். என்ன அது, இந்த பூனை அப்பப்போ நின்று நம்மளை உத்து பார்த்துட்டு போகுது. ஏதாவது சாபம் விடுதோ? தம்பி, சாபம் தான் விடுறேன், போதுமா?